மற்ற நாடுகள்ல இருந்து அமெரிக்கால போய் வேலை செய்யறது ஆல்ரெடி ரொம்ப பெரிய பிரச்சனையா மாறி இருக்கு. ஏன்னா அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் அவர்கள் தொடர்ந்து பல்வேறு புதிய புதிய நடவடிக்கைகளை, புதிய புதிய ரெஸ்ட்ரிக்ஷன்ஸை கொண்டு வந்துட்டு இருக்காரு அப்படிங்கிறத பார்க்குறோம். அந்த வகையில நீங்க இந்தியால இருந்து யூஎஸ்ல போய் ஒர்க் பண்ணணும் அப்படின்னு அதுக்கான வீசாக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்னா அதுலயும் ஒரு சில சிக்கல்கள் இப்போ வந்திருக்கு. குறிப்பா இந்த H one B H four மாதிரியான வீசாக்கான இன்டர்வியூஸை இப்போ ரீஸ்கெடியூல் பண்ணியிருக்காங்க. கிட்டத்தட்ட மூணு மாசங்கள் வரைக்கும் அது டிலே ஆகும் அப்படின்னு சொல்றாங்க. இந்த ரீஷெடியூலிங்க்கு என்ன காரணம், எதனால இது டிலே ஆகுது, இன்னும் என்னென்ன நடவடிக்கைகள்லாம் இது சார்ந்து எடுக்க போறாங்க அப்படிங்கிறது தான் இந்த வீடியோல டீட்டெயிலாக பேச போறோம். பொதுவாக நம்ம மற்ற நாடுகள்ல இருந்து அமெரிக்கால போய் ஒர்க் பண்ணணும் அப்படின்னா நமக்கு ஹெச் ஒன் பி விசா கண்டிப்பா தேவைப்படும். இந்த ஹெச் ஒன் பி விசாவை நமக்கு யார் இஷ்யூ பண்ணுவாங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, எந்த நிறுவனம் உங்களை வேலைக்கு ஹையர் பண்றாங்களோ, எந்த நிறுவனம் உங்களை யூஎஸ்க்கு கூட்டிட்டு வராங்களோ அந்த கம்பெனி தரப்புல இருந்தா H one B visa apply பண்ணுவாங்க. அவங்க அப்ளை பண்ணதுக்கு அப்புறமா அந்த விசா ப்ராசஸ்க்காக நீங்க எம்பசியில போயிட்டு இன்டர்வியூஸ் எல்லாம் கொடுக்குற மாதிரி இருக்கும். ஸோ இப்படி தான் இது ஒர்க் ஆகும். சரி, எனக்கு என்னோட கம்பெனிலேருந்து அப்ளை பண்ணிட்டாங்க, நான் போய் ஈஸியாக இன்டர்வியூ கொடுத்துட முடியுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா அதுதான் இல்லை. உங்களுக்கு லாட் சிஸ்டம் படி தான் இந்த விசாக்கான இன்டர்வியூ அப்பாயின்மெண்ட்டை ஃபிக்ஸ் பண்ணுவாங்க. அது என்ன லாட் சிஸ்டம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, லட்சக்கணக்கான பேர் யூஎஸ் விசாக்காக அப்ளை பண்ணி வெயிட் பண்ணிட்டு இருப்பாங்க. அதில் யாருக்கு முன்னுரிமை கொடுக்கறது, யாரை இன்டர்வியூக்கு கூப்பிடுறது அப்படிங்கிற குழப்பம் இருக்கும்ல. ஸோ அதனால இதை ஒரு ரேண்டமாக ஒரு லாட் மாதிரி பண்ணுவாங்க. அதாவது எத்தனை பேருக்கு இந்த ஹெச் ஒன் பி விசாவை இஷ்யூ பண்ணலாம் அப்படிங்கிறதுக்கு ரேண்டமாக ஒரு லாட் சிஸ்டம்ல லாட் போடுவாங்க. யாரோட நேம்ஸ் எல்லாம் செலக்ட் ஆயிருக்கோ அவங்களுக்கு மட்டும்தான் இந்த ஹெச் ஒன் பி விசாவை இஷ்யூ பண்ணுறதுக்கான இன்டர்வியூக்கு கூப்பிடுவாங்க. ஸோ அப்படி நீங்கள் இன்டர்வியூக்கு செலக்ட் ஆயிருக்கீங்க, உங்களோட இன்டர்வியூவை எக்ஸ்பெக்ட் பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்னாலும் கூட இப்போ ஒரு பேட் நியூஸ் தான் வந்திருக்கு. அது என்ன அப்படின்னா, டிசம்பர் பதினஞ்சாம் தேதிக்கு அப்புறம் யாருக்கெல்லாம் இன்டர்வியூஸ் இருந்ததோ, விசா இன்டர்வியூஸ் இருந்ததோ அவங்களுக்கு எல்லாமே டிலே ஆக போகுது. அந்த இன்டர்வியூஸ் எல்லாத்தையுமே ரீஷெட்யூலிங் பண்றாங்க அப்படின்னு அறிவிச்சிருக்காங்க. ஸோ டிசம்பர் பதினஞ்சாம் தேதிக்கு அப்புறம் இருந்த இன்டர்வியூஸ் எல்லாமே மார்ச் டுவெண்ட்டி டுவெண்ட்டி சிக்ஸுக்கு போஸ்ட்போன் ஆகுது. இதுக்கு காரணம் என்ன, யூஎஸ் தரப்புல இருந்து என்ன சொல்றாங்க அப்படின்னு பார்க்கும்போது, மறுபடியும் இது அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் கொண்டு வந்த ஒரு முக்கியமான ரெகுலேஷன்ஸை சார்ந்து தான் இருக்கு. அது என்ன அப்படின்னா, ஒருத்தங்களுக்கு ஹெச் ஒன் பி இல்லை ஹெச் ஃபோர் மாதிரியான விசாவை இஷ்யூ பண்ணுறதுக்கு முன்னாடி அந்த நபரோட சோஷியல் மீடியா அக்கௌண்ட்ஸ், அவங்களோட சோஷியல் மீடியா ஃபுட் பிரிண்ட்ஸ் எல்லாத்தையுமே கம்ப்ளீட்டாக அனலைஸ் பண்ணணும். அது எல்லாத்தையுமே வெரிஃபை பண்ணிட்டு தான் அவங்களுக்கான இன்டர்வியூ ப்ராசஸை நடத்தணும் அப்படின்னு அமெரிக்க அரசாங்கம் சமீபத்தில் ஒரு ரெகுலேஷன்ஸ் கொண்டு வந்திருந்தாங்க. அது டிசம்பர் மாதத்துலேருந்து இம்ப்ளிமெண்ட் ஆகுது. அது டிசம்பர்லேருந்து இம்ப்ளிமெண்ட் ஆகுறதுனால யாருக்கெல்லாம் டிசம்பர் மாதத்துல இந்த விசா இன்டர்வியூ இருந்ததோ அவங்களோட டிஜிட்டல் ஃபுட் பிரிண்ட்ஸ் எல்லாத்தையுமே வெரிஃபை பண்ணுறதுக்கு எம்பசிக்கு கொஞ்சம் டைம் தேவைப்படும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ அந்த ப்ராசஸை கம்ப்ளீட் பண்ணி முடிக்கிறதுக்காக தான் இந்த விசா ப்ராசஸை வந்து ரீஷெட்யூல் பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறதையும் தெரிவிச்சிருக்காங்க. ஸோ இது மட்டும் இல்லாமல் யூஎஸ் எம்பசி யாரெல்லாம் இந்த விசாக்காக அப்ளை பண்ணி இன்டர்வியூ ஸ்லாட்லாம் புக் பண்ணியிருந்தாங்களோ அவங்களோட சோஷியல் மீடியா அக்கௌண்ட்ஸ் எல்லாத்தையுமே பப்ளிக், ஓப்பன் டு ஆல் இந்த மாதிரி வச்சிருக்கணும். யாருமே வந்து ப்ரைவேட் அக்கௌண்ட்டாவோ இல்லை ரெஸ்ட்ரிக்டட் அக்கௌண்ட்டாவோ வச்சிருக்க கூடாது. ஸோ அது ஓப்பன் டு ஆல் அப்படின்னு இருக்கும்போது தான் ஈஸியாக எம்பசியால் அதை வந்து வெரிஃபை பண்ண முடியும் அப்படிங்கிறதையும் குறிப்பிட்டிருக்காங்க. ஸோ இந்த காரணங்கள்னால தான் டிலே ஆயிருக்கு அப்படிங்கிறதையும் பார்க்க முடியுது. ஸோ இதனால பல ஆயிரக்கணக்கான மக்கள் கண்டிப்பாக பாதிக்கப்படுவாங்க. இந்தியா மட்டும் இல்லை, உலகம் முழுக்க இருக்கிற மக்கள் யாரெல்லாம் யூஎஸ்ல போய் ஒர்க் பண்ணணும் அப்படின்னு அதுக்கான ப்ராசஸ்ல வெயிட் பண்ணிட்டு இருக்காங்களோ அவங்க எல்லாருக்குமே இது கொஞ்சம் பாதிப்பு தரக்கூடிய ஒரு விஷயமா தான் பார்க்கப்படுது. இதுல அதிகப்படியா பாதிக்கப்படுறது யாரு அப்படின்னு பார்த்தோம்னா ஐடி துறையை சார்ந்த மக்கள் தான். ஏன்னா ஹெச் ஒன் பி விசா வழியா யூஎஸ்க்கு போறதுல ஒரு குறிப்பிட்ட அமௌண்ட் யாரு அப்படின்னு பார்த்தோம்னா நம்ம ஐடி பீப்புள்ஸ் தான் போறாங்க. ஸோ ஆப்வியஸா இது அவங்களுக்கு ஒரு டிராபேக்காக தான் இருக்கும் அப்படிங்கிறத பார்க்க முடியுது. இதை ப்ராப்பராக யூஎஸ் எம்பசி யாரெல்லாம் அப்ளை பண்ணி வெயிட் பண்ணிட்டு இருந்தாங்களோ அவங்க எல்லாருக்குமே இமெயில் மூலமாக இதை பற்றின எல்லா டீட்டெயில்ஸும் தெரிவிச்சிருக்காங்க. ஸோ இந்த அளவுக்கு அவங்களோட சோஷியல் மீடியாவெல்லாம் வெரிஃபை பண்ண வேண்டியது இருக்குது அப்படின்னு இந்த விசா ப்ராசஸ் ரொம்ப டீடியஸாக மாறினதுனால ஒரு நாளுக்கு எத்தனை பேரை இன்டர்வியூ பண்ண முடியும் அப்படிங்கிற அந்த எஃபிஷியன்சி குறைஞ்சிருக்கு அப்படிங்கிறதும் சொல்கிறாங்க. ஸோ அதனால ரொம்ப குறைவான நபர்களை தான் ஒரு நாளில் இன்டர்வியூ பண்ண முடியுது அப்படிங்கிறதுனாலையும் இது தள்ளி போகுது அப்படிங்கிறத குறிப்பிட்டிருக்காங்க. So H one B visa இல்லை ஹெச் ஃபோர் விசா இந்த கேட்டகரியில் விசா அப்ளை பண்ணிட்டு வெயிட் பண்ணிட்டு இருக்கிறவங்க எல்லாருக்குமே இது ஒரு பேட் நியூஸாக தான் இருக்குது. தொடர்ந்து அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் அவர்களோட புதிய புதிய ரெகுலேஷன்ஸ்னால தான் இந்த மாதிரியான சிக்கல்கள்லாம் வந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்க முடியுது. ஹெச் ஒன் பி விசா ஓட்டுன இந்த புதிய ரெகுலேஷன்ஸை பற்றின உங்களோட கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறதெல்லாம் கமெண்ட்ஸில் சொல்லுங்கள்.